Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சிருங்கேரி சிறப்பு. ரொம்ப தூரம் இப்படி தெற்காக சஞ்சாரம் பண்ணி துங்கபத்ரா தீரத்தில் ஸ்ருங்கேரிக்கு வந்தார்கள். அங்கே நிறை கர்ப்பிணியாயிருந்த ஒரு தவளைக்கு வெயில் படாமல் ஒரு பாம்பு குடைப்பிடித்து கொண்டிருப்பதை ஆச்சாரியால் பார்த்தார். தவளையை கண்டால் சப்பு கொட்டி கொண்டு பிடித்து தின்னுகிற பாம்பு இப்படி பிரியமாக ரட்சிக்கிறதே, துவேஷம் தெரியாத இந்த பிரதேசத்தில் சாரதாம்பாள் கோயில் கொண்டால் எத்தனை நன்றாயிருக்கும் என்று நினைத்தபடி ஆச்சாரியால் நதிக்கரையில் போய்கொண்டிருந்தார். சற்றென்று ஜல் ஜல்லும் நின்றது. என்ன ஆச்சு என்று திரும்பி பார்த்தார். என்ன ஆயிருந்ததென்றால், ஆற்றங்கரை மணலில் பாதம் புதைந்து புதைந்து அவள் நடந்து வந்ததில்தான் சிலம்பு ஓசை பண்ணவில்லை. இவர் திரும்பி பார்த்ததால் அவள் நின்றுவிட்டாள். எல்லாம் நல்லதற்கே, நாம் நினைத்ததற்கே அவளுடைய நிபந்தனையும் சாதகமாயிடுத்து என்று ஆச்சாரியால் சந்தோஷித்து அங்கேயே சாரதாம்பாளை பீடம் பிரதிஷ்டை பண்ணி அமர்த்தி விட்டார். அந்த இடம் அவருக்கு ரொம்ப பிடித்து விட்டதால் அங்கேயே மடம் ஸ்தாபித்து பகுகாலம் வாசம் பண்ணி அவளை உபாசித்து கொண்டிருந்தார். புஸ்தகங்கள் எல்லாம் முதல் 16 வயசில் எழுதி முடித்த ஆச்சாரியால் அப்புறம் இரண்டாம் 16 வயசில்தான் 16 வருஷத்தில்தான் ஆகேது ஹிமாச்சலம் 3 தரம் தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்து அநேக காரியங்கள் பண்ணினது. இந்த குறைந்த காலத்துக்குள்ளேயே அவர் மேக்சிமம் காலம் தங்கியிருந்தது ஸ்ருங்கேரியில்தான் என்று சங்கர விஜயங்களிலிருந்து தெரிகிறது. ஸ்ருங்கேரி மடத்துக்கு தனி விசேஷம் என்னவென்றால், மற்ற மடங்கள் ஆச்சாரியால் உத்தேசித்து ஸ்தாபனம் பண்ணியவை. சார்தாம் என்று பாரத தேசத்தின் 4 கோடிகளில் 4 புராதன சேத்திரங்கள் உண்டு. வடக்கே பத்ரிநாதம், மேற்கே துவாரகாநாதம் அல்லது சோமநாதம், கிழக்கே ஜெகநாதம் புரி, தெற்கே ராமநாதம் ராமேஸ்வரம் என்று இவற்றில் பத்ரி, துவாரகா, புரி முதலியவற்றில் 3 பிராதன மடங்களை ஸ்தாபித்தார். தெற்கே மட்டும் ராமேஸ்வரத்தில் மடமில்லை. அதாவது தேசத்தில் 5 பிரதான மடங்களும் இன்னும் அநேகம் சின்ன சின்ன மடங்களுமாக ஆச்சாரியால் ஸ்தாபித்ததாக தெரிவதில் ராமேஸ்வரத்தில் பிரதான மடம் எதுவும் அவர் அமைக்கவில்லை. சின்னதான மடம் அமைந்திருக்கலாம். பிற்காலத்தில் துருக்கர்கள் முதலானவர்கள் ஹிந்து மத விஷயமாக ரொம்ப அக்கிரமமாக தூள் பண்ணி கொண்டு போனபோது சின்ன மடங்களில் அநேகம் எடுபட்டே போய்விட்டதாக ஊகிக்க முடிகிறது.
ஆனால் பிரதான மடங்களுக்கும் பாதிப்பு இருந்தாலும் அவை எடுபட்டு போவது என்று இல்லாமல் வேற்று ஊருக்கு இடம் மாற்றப்பட்டு அங்கே இருந்து நடந்து வந்திருக்கின்றன. அல்லது ஒரு காலத்தில் மூடி போனாலும் பிற்பாடு மறுபடி புத்துயிர் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய காஞ்சி மடம் நவாப்புகள், இங்கிலீஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்களின் ரகளையில் காஞ்சிபுரத்திலிருந்து முதலில் உடையார் பாளையத்துக்கும் அப்புறம் கும்பகோணத்துக்கும் இடம் மாறிற்று. ஜோசிமட் என்று சொல்கிற பதரியிலுள்ள இன்னொரு பிரதான மடமான ஜோதிர் மடம் ஒரு காலத்தில் மூடப்பட்டு அப்புறம் புத்துயிர் பெற்றிருப்பதற்காக அந்த மடத்துக்காரர்களே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனபடியால் ராமேஸ்வரத்தில் பிரதான மடம் இருந்தால் அது இப்போது நமக்கு தெரிந்த பல நூற்றாண்டுகளாக எடுபட்டு போயிருக்காது. அதனால்தான் துங்கபத்ரா தீரத்தில் உள்ள ஸ்ருங்கேரியில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த மடமே தென் தேசத்துக்கான அவருடைய பிரதான மடம் என்று தீர்மானமாகிறது. ஆனாலும் மற்ற மடங்களை அவர் பிளான் போட்டு ஏற்படுத்தின மாதிரி இது இல்லை. அவர் பிளான் போட விடாமல் வித்யாதி தேவதையே ஸ்ருங்கேரியில் மடம் ஏற்படும்படியாக பண்ணிவிட்டாள். அந்த மடத்துக்கென குறிப்பாக ஏற்பட்ட சேத்திரம் ராமசேத்திரம் என்று வைத்திருக்கிறார். அது ராமேஸ்வரம் என்றே நடைமுறையில் இருக்கிறது. அப்புறம் காஞ்சிபுரம் லோகத்துக்கே நாபி என்ற மத்திய ஸ்தானமாக இருந்ததால் அங்கே மட ஸ்தாபகம் பண்ணினார். இவை முக்கியமான மடங்கள். இன்னும் பலவும் ஸ்தாபித்தார். எல்லாம் அவர் உத்தேசப்படி. ஸ்ருங்கேரியில்தான் சாரதாம்பாள் தன் உத்தேசப்படி மடம் ஏற்படுத்தி கொண்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.